Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி வெள்ளியில் வீட்டில் போட வேண்டிய சாம்பிராணி தூபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழ்வில் வளம் பெற மார்கழி மாதம் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்கள். மார்கழி மாதம் முழுவதுமே வழிபாட்டிற்குரிய நாட்கள் தான். இருந்தாலும் மார்கழி மாதம் முழுவதும் வழிபாடு செய்ய முடியவில்லை என்பவர்கள் மார்கழியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டுமாவது வீட்டில் பூஜை செய்ய வேண்டும். அந்த பூஜையின் போது மணக்க மணக்க வீட்டில் தூபம் போட வேண்டும். இந்த தூபத்திலிருந்து வெளிவரும் வாசனை நம் வீட்டில் இருக்கும் துர்சக்திகளை அழிக்கும், நம் வீட்டில் செல்வ கடாட்சத்தை உண்டு பண்ணும், வீட்டில் இருப்பவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் நின்று நிதானமாக யோசித்து செயல்படுவார்கள். பின்பு அவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவிய தொடங்கிவிடும். பின்னாலேயே பணமும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர தொடங்கிவிடும். ஆக இல்லறம் சிறப்பாக இருக்க இந்த சாம்பிராணி தூபமும் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறது. இப்போது மார்கழி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மார்கழி மாதத்திற்கு என்று பிரத்யேகமாக சாம்பிராணி தூபம் போடக்கூடிய முறை ஒன்று இருக்கிறது. அந்த சாம்பிராணி தூபத்தை எப்படி போடுவது என்று தான் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்க போறோங்க. மார்கழியில் சாம்பிராணி தூபம் போடும் முறை. இந்த சாம்பிராணி தூபம் போட நமக்கு தேவையான பொருள் மருதாணி விதை, குங்குலியம், வெற்றிலை சாறு, பால் சாம்பிராணி பொடி. இந்த பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கிக் கொள்ளுங்கள். வெற்றிலை சாறுக்கு மட்டும் வெற்றிலையை வாங்கி சின்ன சின்ன துண்டுகளாக கிழித்து உள்ளங்கையில் வைத்து கசக்கி எடுத்தாலே சாறு கிடைக்கும். 2 வெற்றிலையிலிருந்து 1 ஸ்பூன் சாறு கிடைத்தால் கூட போதும். மருதாணி விதை, குங்குலியம், சாம்பிராணி தூள் இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வைத்து விடுங்கள். ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த 3 பொருள் சேர்த்த கலவையை எடுத்து தனியாக போட்டு அதில் கொஞ்சமாக வெற்றிலை சாறு முன்கூட்டியே ஊற்றி வைத்து விடுங்கள். சிறிது நேரத்திலேயே வெற்றிலை சாறை எல்லாம் அந்த பொருள் தன்னகத்தே உறிஞ்சி கொள்ளும். வெள்ளிக்கிழமை இந்த தூபத்தை போட வேண்டும் என்றால் வியாழக்கிழமையே நீங்கள் இந்த விஷயத்தை எல்லாம் தயார் செய்து வைத்துக் கொள்ளணும். வெள்ளிக்கிழமை காலை எழுந்து வீட்டில் பூஜை போடும்போது கொஞ்சமாக கொட்டாங்குச்சியில் நெருப்பு மூட்டி கொள்ளலாம். இல்லை என்றால் தேங்காய் நாரில் நெருப்பு மூட்டி கூட அந்த நெருப்பில் நாம் தயார் செய்த வெற்றிலை சாறை ஊற்றி கலந்து வைத்திருக்கும் இந்த சாம்பிராணி தூப கலவையை போட வேண்டும். வெற்றிலை சாறு ஊற்றி இந்த சாம்பிராணி தூபத்தை போடும்போது நம்முடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரும். பின்னாலேயே செல்வ பலம் அதிகரிக்க தொடங்கிவிடும். இந்த தூபத்தை சுவாமிக்கு மட்டும் காட்டுங்கள். மற்றபடி வீடு முழுக்க மற்ற அறைகளுக்கு இந்த தூபத்தை கொண்டு போய் காட்டக்கூடாது. இந்த தூபம் இறைவனுக்கு மட்டுமே சமர்ப்பணம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.